அதிக பிரச்சனை தரமாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் இந்த வார்த்தையை முதலமைச்சர் பயன்படுத்தவில்லை சேகர் பாபு பயன்படுத்தினார் அதை அப்படியே முதலமைச்சர் பயன்படுத்திருக்கிறார் என்னதான் நடந்தது கொடியில வந்து நாம் தமிழ் இந்த புலி சின்னம் இருக்குது அந்த கொடியை வந்து நீங்க புலி சின்னமா இங்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா ஒரு தகுதியை சொல்லுங்க உங்களுக்கு இந்த தகுதி இருக்குன்னா ஒரு தகுதி கூட கிடையாது டியாகவே எங்கள் நாக்பூர் அடிமையை நடத்தும் கூட்டம் என்று சொல்லிவிடலாம் இந்த ஆம்தமர் கட்சி நடத்துகிற கூட்டம் வந்து நாக்பூர் அடிமையை நடத்தும் கூட்டம் அப்படின்னு சொல்லி ஜெய்சப்பாண்ட எவ்வளோ பெரிய அந்த வாயில் எப்படி தான் வருதோ துரோகின்னு கூட சொல்ல முடியாது வேற ஏதாவது வார்த்தை சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு வேலை வந்து பார்த்து வந்து சிம்பு வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாருங்க ஒரு லட்சம் கொடுக்குறாருங்க சிம்பு சிம்பு ஆனால் வந்து நம்ம தமிழை நான் கொண்டாட வேண்டியவர் ஒரு இப்ப கொடுக்கல அவரு இப்போல்ல அந்த எப்போ அந்த மக்களுக்கு எப்போ பணம் தேவைப்படுதோ எப்போ அவங்க வந்து ஒரு இல்லாத சூழ்நிலை இருக்காங்களோ அப்போ கொடுக்குறாரு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாரு அவர் இங்கே நீ எங்கே ஆலப்புறான் தமிழன் பாட்டை போட்டு நம்மளை பூரா ஏமாற்றிருக்காங்க திருட்டு பசங்க திருட்டு அனைவருக்கும் வணக்கம் இந்த காணவில்லை ரெண்டு மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம் திமுக எம்எல்ஏ வேர்மூன் இருக்காருல்ல அவர் வந்து மே பதினெட்டு நினைவேந்தல் கூட்டம் வந்து நடத்துறாரு யார் நம்ம இனத்தை வந்து அழிச்சாங்களோ திமுக காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்து நம்ம இனத்தை வந்து அழிச்சாங்களோ அதே திமுகவோட கூட்டணி வச்சு திமுக சின்னமான உதேசம் நின்று ஜெயிச்சிட்டு இப்போது ஒரு நாடகம் போட்டிருக்கிறாரு ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்காரு இந்த வேல்முரன் அப்படிங்கிற ஒரு நபரு அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை வந்து அழிக்கிறதுக்காக திராவிடத்திட்ட ஒரு ஒட்டுத்தின்ன வேலை பார்த்துருக்காரு அது நாம் தமிழர் கட்சியோட அந்த கொடி இருக்கு இல்லையா புலிக் கொடி அது மாதிரியே ஒரு கொடியை வந்து வடிவமைச்சு ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு வேலை பார்த்துட்டுருக்கிறாரு அது மட்டும் இல்லாமல் மேடையில் பேசும்போது ஒத்த சீட்டு வ வந்து என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா நாம் தம்மர் கட்சியை குறிப்பிட்டு நம்ம சொல்லியிருக்கோம் ஒத்த சீட்டை வச்சு நீங்கள் வந்து என்னத்தை பண்ணி கிழிச்சிங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அதுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லி உளறி வச்சிருக்காரு அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அதுக்கப்புறம் நடிகன் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நினைவேந்தல் பதிவு வந்து போடுறாரு மே பதினெட்டு அங்கே இல இலங்கை இருக்க ஒரு நினைவேந்தல் பதிவு போடுறேங்கிற பேரில் வந்து போடுறாரு இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அந்த நடிகன் விஜய்கிட்ட இப்போ ஈவேராவுடைய அந்த நினைவு நாளோ பிறந்த நாளுக்கு நீ என்ன பண்ணுற நேராக ஈவேரா சிலைக்கு போகிற அவருக்கு வந்து மாலை போகிற எல்லாம் பண்ணுற அப்போது இந்த நாளில் நீ தலைவருடைய படத்தையாவது போட்டியா நடிகன் விஜய்டை கேட்க நீ தலைவரோட படத்தையாவது போட்டியா இல்லை தலைவர் பேரையாவது சொன்னியா ஒன்றுமே இந்த பதிவு கிடையாது இந்த ஆள் எப்படிப்பட்ட ஒரு ராஜபட்சை கைக்கூலி அப்படிங்கிற மோத்தரை வந்து கிழிச்சு இந்த ஆள் யாருக்கு ஆதரவாக வந்து செயல்படுறாரு அப்படிங்கிறதே இந்த காணொலியில் வந்து பேசலாம் அதுக்கப்புறம் ஜெய்ச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பச்சை துரோகி அது என்ன சொல்லுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ராம்தமிழர் கட்சி ஆயிடுச்சு நாக்பூர் அடிமை தான் நாம் தமிழ் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு சங்கி போட்ட பதிவை எடுத்து வச்சுட்டு நாம் தமிழ் கட்சியை அப்படி பிராண்ட் பண்ணிகிட்டு இருக்குது அதே மாதிரி தான் திமுக ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு மோடியோடு சேர்ந்துட்டு ஒட்டி இருக்காரே அவரெல்லாம் வந்து இந்த ஜெய்ச பாண்டியனுக்கு தெரியாதா கண்ணில் என்ன மா மாலா வச்சுருக்காங்க டேரெக்டாக திமுகவும் பாஜகவும் கூட்டணியிலே இருக்கிறாங்க அப்படியே வெளில கூட ஏந்திய ஸ்டாலினும் அப்படியே நெருக்கமாக இருக்கார் அப்போயெலாம் இந்த ஜெயச பாண்டே துரோகி வந்துட்டு திமுக சொல்ல மாட்டேன் திமுக வந்து பாஜகவோட மெயின் டீம்னு சொல்ல மாட்டார் நாம தம்மர் கட்சியை மட்டும் சொல்லி ஒரு பிராண்ட் பண்ண பார்க்குறாரு அது மட்டும் இல்லாமல் உண்மையான தலை வந்து சீமான் தாங்க தமிழர்களுக்கு உண்மையான தலைவன்னால் சீமான் தான் நேம் பதினெட்டில் சொன்னார்ல அதான் ஃபேக்ட்டு இதெல்லாம் பார்த்து இந்த காணொலியில் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அதாவது ஒத்த ஓ என்னை வேலுமுருகன் சொல்கிறாரு என்னை வந்து ஒத்த சீட்டு முத்தையா ஒத்த சீட்டு முத்தையா அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சிக்காரங்களெலாம் சொல்கிறாங்க ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்கள் அப்படின்ட்டு சரி இருந்தாலும் ஏதோ பண்ணியிருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறாருன்னா அதை அடுத்த தற்பெருமை பேசுகிறது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் யாரோ பண்ண விஷயத்தை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு தற்பெருமை பண்ணக்கூடிய ஒரு தற்பரும வாய் அண்ணன் வேல்முருகன் அதாவது இலங்கை தமிழர்கள் அகதியாக இருக்காங்கள்ல அவங்க வந்து ஒன்றாவது இருந்து அஞ்சாவது படிக்கிறது காரணமே நான் இவர் தானே ஆறாவது வந்து பன்னெண்டாவது போகிறது காரணம் இவர் காலேஜ் இப்போ பொறியியல் கல்லூரி படிக்கிறதுக்கு காரணம் வந்து இவர் தானே அடிச்சு அடிச்சுடுறாப்புல அதிக பிரசங்கித்தனம் அப்படின்னு சொன்னதில் வந்து தப்பே இல்லைங்க ஸ்டாலின் வந்து இவரை அதிக பிரசங்கி அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல அதே மாதிரி சேர்பாபு வந்து சொல்லியிருப்பாப்புல முந்திரி கோட்டை மாதிரி நீ வந்து பேசிக்கிட்டு இருக்கிற அதான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறேன்னு சொல்லி சேர்பாபு வந்து சொல்லியிருப்பாரு அது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முந்திரி கொட்டை அதிக பிரசங்கித்தனம் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி தான் எல்லாம் வந்து படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா போனார் இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரையும் அதிமுக ஆட்சியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மக்கள் போராட்டத்தின் மூலிமா அது கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்ச உரிமையை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு பார்த்தீங்களா இதை விட ஒரு வெக்கக்கென விஷயம் எதுவுமே இல்லை இவர் தான் ஏதோ போராடினாரா இவர் தான் ஏதோ ஒரு சீட்டை வச்சு வாங்கி தந்தாரா என்னென்ன கதை விடணுமோ எல்லா கதையும் விட்டு அது கேவலமாக இல்லை நீங்கள் தான் பண்ணீங்களா எந்த ஆதாரம் ஒன்றும் இல்லை இது வந்து ஒரு கேவலமான பேச்சு சி ஒத்த அதை வந்து முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுத்தானே இதெல்லாம் இப்போ எப்படி வாங்கினார் அப்படின்னா இப்போ திமுக கூட்ட அழுத்தம் கொடுத்தான் அந்த ஏழு வருஷத்துல திமுகவுக்கு நீங்கள் என்ன அழுத்தம் கொடுத்தீங்க அழுத்தம் கொடுத்தா வந்து திமுக எம்பி நாற்பது பேரும் போய் இலங்கை தமிழில் பிரச்சனைக்காக போய் நாடாளுமன்றத்தில் பேசினாங்களா எல்லா நாடகம் நடிப்பு கேவலம் திமுக கொடுக்குற அந்த நோட்டுக்கு சீட்டுக்காக வந்து இப்படி மாறிட்டேன்னா இருக்கேன் உன் மேல இருக்க மரியாதையே போச்சு அப்படின்னு சொல்லணும் அதுக்கப்புறம் கொடியில் வந்து நாம் தமிழ் இந்த அந்த புளிச்சின்னம் இருக்குது அந்த கொடியை வந்து நீங்கள் புளி சின்னமாக இங்கே வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா ஒரு தகுதியை சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த தகுதி இருக்குன்னா இருக்குது ஒரு தகுதி கூட கிடையாது யார் யார் இனத்தளிச்சாங்களோ அந்த கட்சியோட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு வெக்கமான சூடு சொரணம் இல்லாமல் அதே புலிக்கொடியை வைக்கிறீங்க அதெல்லாம் பார்த்துட்டு தமிழர்கள் நாம் தமிழ் கட்சிக்காரம்பெல்லாம் இவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது இவரெல்லாம் எப்படி வந்து இலங்கை தமிழருக்காக பேசுகிறாரு இவெல்லாம் எப்படி வந்து இப்படிலாம் ஒரு சீட்டுக்கு வெறும் ஒரு சீட்டுக்காக இப்படி பேசுகிறாரு நாம் தமிழ் கட்சி அழிக்கிறதுக்கு இவர் வந்து ஒரே நாளில் சீமானம் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி அதை நாம் கட்சி என்னென்ன பண்ணுதோ அதெல்லாம் பண்ணுறது நாம் தமிழ் கட்சியிலருந்து வெளியே போகிற ஆட்களை பூரா வந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வேலை வந்து பார்க்குறீங்களா அது வந்து கீழ்த்தரமாக இருக்குண்ணே அவங்க மேலே இருக்க மரியாதையே வந்து போகுது அண்ணன்லாம் எந்த அளவுக்கு நம்ம வச்சுருந்தோம் ஆனால் அவர் வந்து எந்த எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கார் பாருங்க நம்மளுக்கு எதிராக அரசியல் பண்ணிருக்காரு அதுதான் தமிழர்களுக்கு வந்து வீழ்ந்தது காரணம் பலசாலி கிடையாது எதிரி வந்து பலசாலி கிடையாது துரோகி இருக்கான் பாருங்கள் அவனுடைய வேலை தான் அதான் வரலாற்று மெடுக்க நடந்துகிட்ருக்கு அதுதான் அவர் பார்க்குறாரு அது வந்து ரொம்ப ஒரு மாறி இருக்குது அதுக்கப்புறம் நடிகர் விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் திடீர்னு இருந்து வந்துட்டார் ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து போச்சு கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாச்சு அப்போயெல்லாம் எந்த பதிவுமே போடல மே பதினெட்டு எதுக்குமே போடல இப்போ அரசியலுக்கு வந்துவிட்டால் ஒரு நாடகம் போடணும் இல்லையா தமிழ் தேசிய ஒரு கண்ணுன்னு சொல்கிறனால ஒரு பதிவு போடுறேன் இதில் பாருங்கள் உலகமும் வசிக்கும் நம் தொப்புல்கொடி உறவுகளுக்கு நம்பிக்கையை ஊட்டும் நல்ல உறவுக்காக நம்ம இருப்போம் என்பதை முள்ளிவாய்க்கால் நினைவந்த தினம் இன்று உறுதியேற்போமா இதில் ஏதாவது ஒரு மே பாதாட்டை பற்றி எதாவது ஒன்று இருக்குதா ம் ஒரு எளவு இல்லை நீ எதுக்கு பதிவு போடுற மண்ணில் விதைக்கப்பட்ட நம் உறவுகள் உறவுக்கு சிறந்த உயர்தனி வீரத்துக்கும் நினைவஞ்சலி வீரவனம் நினைவஞ்சலி செலுத்துகிறாரு கண்ணீர் விதைக்கப்பட்டாங்களா அந்த ராஜபக்ஷை பற்றியோ அவங்க பண்ண கொடுமையை பற்றியோ இங்கே திமுக காங்கிரஸ் பண்ண எதை பற்றியுமே பேசலைங்க எதுக்கே அந்த பதிவு போட்ட நீ அதான் நான் முன்னாடியே கேட்டிருந்தேன் ஜி ஈவேரா படத்துக்கு மாலை போட உன்னால் முடியுது உன்னோடய கொள்கை தலைவனா ஈவேரா வச்சுக்க முடியுது ஆனால் தலைவரை வச்சுக்க முடியலை ம் பழையவர் படத்துக்கு வந்து ஒரு பா ஒரு பூவு ஒரு படம் எதுவுமே இல்லை எந்த ஏதாவது ஒரு கூட்டத்தில் எதுவுமே இல்லை சும்மா இந்த வந்து சிம்பு வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாருங்க ஒரு லட்சம் கொடுக்குறாருங்க சிம்பு சிம்புவனா வந்து நம்ம தமிழினை கொண்டாட வேண்டியவர் ஒரு ல இப்போ கொடுக்கல அவர் இல்லை அந்த எப்போ அந்த மக்களுக்கு எப்போ பணம் தேவைப்படுதோ எப்போ அவங்க வந்து ஒரு இல்லாத சூழ்நிலை இருக்காங்களோ அப்போ கொடுக்குறாரு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாரு அவர் இங்கே நீ எங்கே ஆ ஆலப்புறம் தமிழன் பாட்டை போட்டு நம்மளை பூரா ஏமாற்றிருக்காங்க திருட்டு பசங்க திருட்ட திருட்டார் இவருலாம் விஜயெலாம் திருட்டார் ஐநூறுரூவா கொடுத்துருக்காரு மாச்சி மனோரமாக இருக்காங்கள்ல அவங்க இருபத்தையாயிரம் கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில் இருபத்தாயிரம் எவ்வளோ பெரிய காசு யோசிச்சு பாருங்கள் ஒரு லட்சரூவா எவ்வளோ பெரிய காசு மன்சூர் அலிக்கான இருக்கார்ல அவர் இருபத்தையாயிரம் கொடுத்துருக்காப்புல மன்சூர் அலி ஒரு வில்லன் நடிகர் தான் ஆனால் இருபத்தையாயிரம் கொடுத்துருக்காரு ஆட்சி மனோரமாலாம் நம்ம ஆச்சரியமாக இருக்குது ஆட்சி இருபத்தையாயிரம் கொடுக்குதான்னு மன்சூர் அலிக்கானு கூட கொடுத்துருவார் பணம் வச்சுருக்காரு ஆட்சியெல்லாம் இருபத்தையாயிரம் கொடுக்குறாங்க சிம்பிளாக ஒரு ரூபா இந்தாலும் எவ்வளோ கொடுக்குறேன் வெறும் ஐநூறுரூவா கொடுத்துட்டு எல்லாம் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறேன் எல்லாம் அந்த த திராவிடத்தோட ஒட்டுண்ணியாக இருக்கக்கூடிய ஆள் தானே அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஏன்னால் பதிவு ஒரு கேடு உடனே எல்லாம் யார் தான் அந்த அரசியலுக்கு வர சொன்னால் உங்களையெல்லாம் என்ன அந்த திமுக வந்து ஒரு வேலை பார்க்குது திராவிடத்தோட ஒரு கைக்கூலியாக தான் அதான் இவங்களுக்கு ஒரு பின் பக்கத்தில் இருக்க ஆட்கள் புறா பாருங்களேன் அந்த ஆதவ் ரெட்டி என்ன சொல்லுவாருன்னா திராவிடம்னா அனைவரும் சமமாக அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் தான் திராவிடம்னு திரா இல்லாத ஒரு அர்த்தத்தை சொல்கிறோம் திராவிடம் அப்படின்னா தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்கிறதுக்குன்னு ஆனால் சீமான் சொல்லிட்டார் ஆனால் இது வந்து எப்படி கதை கட்டுது திராவிடம்னா அனைவரும் சமமாக அப்போ தமிழர்கள்னால் அனைவரும் அனைவரும் பிரிவினைவாதியா எல்லாருக்கும் எல்லாம் தான் நம்ம மறை என்ன சொல்லுது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் செய் தொழில் வேற்றுமையான்னு சொல்லுது நம்ம பிறப்பும் போது எல்லா சமம் தான் நீ டாக்டர் இன்ஜினியரு அப்படின்னு சொல்லி இருக்குது விவசாயி அப்படிங்கிற மாதிரி அந்த தான் வேற்றுமை இருக்குது வந்து நம்மளாம் ஒன்றுன்னு சொல்லி அப்போ இருந்து இருக்குது அப்போ இங்கே வந்துட்டு நீ பாடம் எடுக்கிற ஆ எல்லாம் சம திராவிடம் அப்படிங்கும்போதே தெரியுதா விஜய் எந்த மாதிரி ஒரு அரசியலை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஜானவகிசாமி அவரும் பிறமொழியாளர் தான் அதே மாதிரி இன்னொருத்தர் அவரும் அப்படி தான் எல்லாம் பிறமொழியாக வச்சுக்கிட்டு ஒரு ஒரு அரசியல் வந்து பண்ணுறாப்புல நடிகன் விஜய் அப்புறம் எதுக்கே அந்த பதிவை போடுற அப்படிங்கிற மாதிரி தான் அவட்ட கேட்க வேண்டியிருக்கு அவருடைய முகத்தரை நம்ம அப்பப்போ விஜய் முகத்தரை கிளிக்க வேண்டியிருக்குது அதுக்கப்புறம் இந்த ஜெய்ச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு சங்கி அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு திராவிட அடிமையாக இருக்குது அது சொல்லுது இங்கே பாருங்கள் இந்த பதிவை போகிறாங்க நல்லா இருந்த நாம் தமிழ் கட்சியை என்ன வந்துட்டாங்களா கு குருமூர்த்தி இருக்கார்ல குருன்னா குருமூர்த்தி அப்புறம் தினமலர் கோபால்ஜி இருக்கார்ல அவர் அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து நாம் கட்சியை வந்து ராம் தமிழர் கட்சியை வந்து மாற்றிட்டாங்களாம் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு இந்த ஜெய்சப்பாண்டியனுக்கு என்ன என்ன திமுருத்தனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள் நாம் கட்சியை ராம் தமிழர் கட்சின்னு சொல்கிறதுக்கு ஒரு திமுத்தனாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்குது ஏன்னா அதாவது இப்போ திமுக எடுத்துங்க ஸ்டாலின் எடுத்துங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி என்ன பண்ணுறாருன்னா போய் வந்து மோடியை பார்க்குறாரு நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு இருக்கார் மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி பொன்முடி ஏவா ஏவாபேலு போகிறாரு அதே மாதிரி கே ரெட்டி ரெட்டியாக இருக்கார்ல நம்ம கே என் நேரு அவர்கள் அவங்க வீட்டில் ரெய்டுன்னு உடனே நேராக போய் நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வராரு அப்போ கே ரெட்டி கே என் நேரு அப்போயெல்லாம் வந்து இவருக்கு தெரியாது திமுக அப்படிங்கிற கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போல ராமர் முன்னேற்ற கழகம் தான் அவங்க கட்சியில் இருக்க ரகுபதியை சொல்கிறார் எங்களுக்கு முன்னாடி வந்து ராமர் தான் சமூக நீதிக்கு முன்னாடி ராமர் தான் அப்போ அந்த கட்சி விமர்சிக்க உனக்கு வந்து துப்பு இல்லை திராணி இல்லை எதுவும் இல்லை இதே குருமூர்த்தி அவர்களோட ஒரு அல்ல கையாக கூட எஸ் வி சேகர் எஸ் வி சேகரை திமுக மேடையில் ஏற்றி வச்சுக்கிட்டு அவருக்கு வந்து பரிவாரம் கட்டுறது என்ன அவருக்கு வந்து மந்திரங்கள் ஊதி மாலை போடுறது என்ன இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் திமுக பண்ணுறக்கு அந்த எஸ்வி சேகர் மேடையில் ஏறி ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்களுடைய அப்பா பேரை நான் தெரு கோப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரே அப்போ அதுக்கு பேர் சங்கீத்தனம் இல்லையா அவர் வந்து பாஜகவோட பி டீம் இல்லையா ஸ்டாலின் பாஜகோடய பி டீம் இல்லையா இல்லை ஏ டீம் இல்லையா அதே மாதிரி வந்து மோடியோட வந்து அப்படியே ஒட்டி ஒற்றாருங்க அந்த செஸ் போட்டியில் பாருங்கள் இந்த படத்தை பாருங்கள் அப்படியே ஒட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க எதுக்கு செஸ் போட்டிக்கு எதுக்கு மோடி வந்து வரணும் வர தேவையில்லையே அது மட்டும் ராஜ்நாத் சிங் தான் வந்து நூறுரூவா நாணயத்தை வெளியிடணுமா அந்த அந்த ராஜ்நாத் சிங் வந்து வெளியிடுறாரு அப்போ வந்து அண்ணாமலை வர்றாரு அண்ணாமலை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க அண்ணாமலை கனிமொழி கூட்டு வச்சு ஸ்டாலின் நிற்க வச்சுக்கிறாங்க அப்போ யார் யார் வந்து பாஜகவோட பிடிஎம் யார் இது ராமர் முன்னேற்ற கழகம் தானே திமுக அந்த திமுக விமர்சிக்க உனக்கு வந்து துப்பு இல்லை நாம் தமிழ் கட்சியை வந்து பிஜேபி பிடிஎம்னு சொல்ல வந்துட்டீங்க வெக்கமே இல்லாமல் அதுக்கப்புறம் அவங்க அப்பா சிலை துடைக்கிறதுக்கு வெங்காய நாயுடு தான் வரணும் யார் ஆர்எஸ்எஸ் உறுப்பினர் வெங்காய நாயுடு அவர் தான் வரணும் அதை பற்றிலாம் கேட்க மாட்டார் இந்த ஜெயச அப்படிங்கிற ஒரு துரோகி நேரடியாகவே எங்கள் நாக்பூர் அடிமையை நடத்தும் கூட்டம் என்று சொல்லிவிடலாம் இந்த நாம்தமர் கட்சி நடத்துகிற கூட்டம் வந்து நாக்பூர் அடிமையை நடத்தும் கூட்டம் அப்படின்னு சொல்லி இந்த ஜெயசபாண்டே எவ்வளோ பெரிய அந்த வாயில் எப்படி தான் வருதோ துரோகின்னு கூட சொல்ல முடியாது வேறு ஏதாவது வார்த்தை சொல்லலாம் அந்தளவுக்கு ஒரு வேலை வந்து பார்க்கணும் நாம் ஆம்தமர் கட்சி மேப்பானட்டு ஒரு துயர நாளுக்குண்டான கூட்டத்தை நடத்தும் போது நாக்பூர் நடத்துகிற அடிமை நடத்துகிற கூட்டம் சொல்லி வெக்கமே இல்லாமல் அளவுக்கு வந்து பதுக்கி போகிறாரு இதெல்லாம் வந்து சோத்துக்காக என்ன வேணால் பண்ணுவயா நான் என்ன சீமான் கூடவே இருந்துட்டு ஒற்றன் வேலை பார்த்தா ஒரு ஒற்றந்தானே பாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் அவரை வந்து சொல்ல வேண்டியிருக்கு அதுக்கப்புறம் உண்மையான தலைவம் வந்து தாங்க தமிழருக்கு உண்மையான தலைமையே சீமான்தான் அதனுடைய பேச்சிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய என்ன தெரியுமா ஒன்று தான் அதாவது உரிமையை நம்ம இழந்துட்டோம் உடமையை நம்ம இழந்துட்டோம் ஆனால் உணர்வை நம்ம வந்து இழக்கக்கூடாது ஒரு அற்ப வெற்றிக்காக ஒரு ரெண்டு சீட்டு திமுக கூட்டணி வச்சால் கிடைக்கும் அதிமுக கூட்டணி வச்சால் ரெண்டு சீட்டு கிடைக்கும் பாஜக போனால் ரெண்டு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த அற்ப வெற்றிக்காக நம்மளுடைய இனத்தை வந்து அடமானம் வச்சிடக்கூடாது நம்மளுடைய உரிமைகளை வந்து அடமானம் வச்சிடக்கூடாது நம்மளுடைய உடமைகளை வந்து அடமானம் வச்சிடக்கூடாது நம்ம உடமை உரிமையை பேசி ஜெயிக்கணும் அதுக்கு நம்ம உணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மேடையில் பேசினாருப்பா நம்ம தொடர்ந்து வந்து தோல்வி தான் ஆனால் தோல்வியிலேயே நான் வந்து வில போகலை ஒரு பக்கம் வந்து தோல்வியாக இருந்தால் கூட எம்எல்ஏசிட்டு எம்பிசிட்டு வரனா கூட ஒரு பக்கம் நாம் தமிழ் கட்சி வளர்ந்துட்டே போகுது இந்த எட்டு சவியத்தை வச்சு அவர் நினச்சார் அப்படின்னா ரெண்டாயிரம் கோடி பேரம் பேசி காசு வாங்கிட்டு எப்படி வந்து இது இருக்கோ எப்படி வந்து பாமக இருக்கோ அந்த மாதிரி இருக்கலாம் ஆனால் நான் தோற்கறது என்ன அந்த அந்த ஒரு த என்னோட தோல்விங்கிறது தோல்வி கிடையாது இது வந்து ஒரு நெடும் பயணம் அப்படின்னு சொல்லி நான் தமிழருக்காக நிற்பேன் தமிழர் உரிமைக்காக பேசுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார்ல அதுதான் உண்மையான தலைவனு கலகு சும்மா கட்சியாக ஆரம்பித்தோம் ரெண்டு தேர்தலில் தோத்துவிட்டோம் அவ்வளோ தான் வந்து அனுச்சி நிற்க முடியாது நம்ம அதனால் வந்து கூட்டணி பெறலாம்னு சொல்லி கமல் மாதிரியோ டிடிவி மாதிரியோ அந்த பிவிசிகா மாதிரியோ பாமக மாதிரியோ போகாமல் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையில் என்னுடைய கால நம்பி தான் என்னோடய பயனை இருக்குது என் தொண்டர்கள் நான் வந்து ஏமாந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு பாருங்கள் அவர் தான் உண்மையான தலைவன் அவரை வந்து அழிக்கிறதுக்கு தான் இத்தனை அல்ல வந்து உள்ளே வந்துட்டு ஒரு வேலையெல்லாம் பார்த்துட்டுருக்குறாங்க அப்படிங்கிறதான் இதில் வந்து ஃபேக்டாக இருக்குது இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நன்றி வணக்கம்